மக்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். Mahindra X U V three double O இப்போதைக்கு மஹிந்திராவுடைய பெஸ்ட் செல்லிங் காம்பேக்ட் எஸ்யூவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு சமீபத்தில் டபிள்யூ டூ அப்படின்னு ஒரு பேஸ் லெவல் வேரியன்ட் லான்ச் பண்ணி இந்தியாவுடைய மோஸ்ட் அஃபோர்டபுள் டர்போ பெட்ரோல் வண்டியா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு இந்த சப் ஃபோர் மீட்டர் எஸ்யூவி கேட்டகரியில இருக்கிறதுலே டார்க் ஃபிகர்ஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ற என்ஜின்ஸ் தர்ற ஒரே வண்டி XUV three double O தான். அப்படிப்பட்ட இந்த Mahindra XUV three double O இப்போ லான்ச் பண்ணி நாலு வருஷம் ஆக போகுது. மேலும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃபீச்சர் அப்கிரேட்ஸ் கண்டிப்பாக அவசியமாக தேவைப்படுது. அதனால இந்த Mahindra XUV three டபுள்ஓவுக்கு சைலண்டா ஒரு ஃபேஸ் லிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மஹிந்திரா. கூடிய விரைவிலேயே இந்த ஃபேஸ் லிஃப்ட் லான்ச் ஆக போகுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த புது Mahindra X U V three double O face லிஃப்ட்டை பற்றிய நமக்கு தெரிஞ்ச எல்லா விவரங்களும் பேசலாம். லான்ச் பண்ண சமயத்தில் Mahindra XUV three டபுள்ஓவில் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருந்தது. அதாவது செக்மெண்ட் பெஸ்டிங்கான ஃபீச்சர்ஸ் இன்க்ளூடிங் ஏழு ஏர் பேக்ஸ், அஞ்சு பேசஞ்சர்ஸ்க்கும் three point seat belts, all wheel disc brakes, dual zone automatic climate control A C, heated O R V Ms, இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் இருந்தது. வேற எந்த வண்டிக்கும் இந்த அளவு ஃபீச்சர்ஸ் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட இந்த Mahindra XUV three டபுள்ஓவுக்கு போக போக இந்த ஒரு சில ஃபீச்சர்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு வந்தாங்க. செவன்டீன் இன்ச் அலாய் வீல்ஸை சிக்ஸ்டீன் இன்ச்சாக மாற்றினாங்க. ரியர்ல இருக்கிற சென்டர் பேசஞ்சருக்கு த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்டை எடுத்துட்டு நார்மல் ரெகுலர் லேப் பெல்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க. டிரைவருக்கான நீ ஏர் பேக்கை கேன்சல் பண்ணிட்டு இப்போ வர்ற மாடல்ஸ்ல டாப் வேரியன்ட்ல கூட ஆறு ஏர் பேக்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் மற்றும் டர்போ டீசல் ரெண்டு என்ஜின் ஆப்ஷன்ஸ்க்குமே ஏஎம்டி கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த பவர்ஃபுல்லான காம்பேக்ட் எஸ்யூவிக்கு E S P, traction control, hill hold assist மாதிரி ஃபீச்சர்ஸ் டாப் வேரியன்ட்ல மட்டும் தான் கொடுத்தாங்க. மேலும் இந்த வண்டியில குறைகள் அப்படின்னு சொல்ல போனா இருக்கிறதுலே பெரிய மைனஸ் பாயிண்ட் இந்த வண்டியோடைய இன்டீரியர் டிசைன். நைன்டீன் நைன்டிஸ்ல இருக்கிற நோக்கியா ஃபோன் மாதிரி ஒரு சென்டர் கன்சோல் டிசைன் இந்த வண்டிக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணி எல்லாமே சரி பண்ணி இன்னும் சூப்பரான ஒரு பவர்ஃபுல் பேக்கேஜ் கொடுக்கறதுக்காக தான் Mahindra X U V three double O face lift கூடிய விரைவில் லான்ச் பண்ண போறாங்க. இப்போதைக்கு இந்த Mahindra XUV three double உடைய ஸ்பை ஷாட் போட்டோஸ் மட்டும்தான் வெளியாகி இருக்கு. எக்ஸ்டீரியர் மற்றும் இன்டீரியர்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது. முதல்ல எக்ஸ்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோடைய ஓவரால் சைஸ் வந்து சேமாக தான் இருக்க போகுது. நாலு மீட்டருக்கு உள்ளதான் வரப்போகுது ஓவரால் லென்த். ஆனால் ஃப்ரண்ட் ஃபேசியான பார்த்தீங்கன்னா மஹிந்திராவுடைய ஃபியூச்சர் எலக்ட்ரிக் கார்ஸுக்கு மேட்சிங்காக ஹெட்லாம்போடைய டிசைன் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. மற்றும் ரெகுலரான மஹிந்திராவுடைய ஸ்லாட் டைப் கிரில்லை மாற்றிட்டு கொஞ்சம் வித்தியாசமான வேற டிசைன் கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் அந்த டிசைன் வந்து லீக் ஆகலை. ஆனால் டாப் வேரியன்ட்ஸ்க்கு எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது சைட் ப்ரொஃபைல்னு பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் வரப்போகிறது இல்லை. ஆனால் அலாய் வீல்ஸோட டிசைன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க.
இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே பின்னாடி ஒரு கனெக்டட் எல்இடி லைட் பார் வரப்போகுது, ரெண்டு டெயில் லேம்ப்ஸும் கனெக்ட் பண்ற மாதிரி. அது கூடவே ஒரு அப்டேட்டடான டெயில் கேட் டிசைன் மற்றும் பம்பர் டிசைன் இந்த வண்டியில எதிர்பார்க்கலாம். இப்போ இருக்கிற XUV three டபுள்ஓக்கு டபிள்யூ ஃபோர் வேரியன்ட்ல இருந்து எலக்ட்ரிக் சன்ரூஃப் மற்றும் ரூஃப் ரெயில்ஸ் வருது. இந்த ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷனுக்கும் அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கலாம் டபிள்யூ ஃபோர் வேரியன்ட்ல இருந்து. அடுத்தது இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிறைய மாற்றங்கள், நிறைய புது ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கலாம். முதல் விஷயம், டேஷ்போர்ட் டிசைனை நிறையாவே அப்கிரேட் பண்றாங்க. இந்த beige and black colour theme சேமாக தான் இருக்க போகுது. ஆனால் இன்டீரியர் குவாலிட்டி மற்றும் ஓவரால் டிசைன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே நிறைய அப்கிரேட்ஸோட வரப்போகுது. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சென்டர் கன்சோலில் மேலே ஒரு floating ten point two five inch touch screen system வரப்போகுது. அத்தோட ஒரு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் எதிர்பார்க்கலாம். இந்த ten point two five inch touch screen சிஸ்டம்ல அட்ரினாக்ஸோடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எதிர்பார்க்கலாம். XUV seven double போலவே connected car features, wireless Android Auto and Apple CarPlay, Amazon Alexa connectivity மற்றும் three sixty degree surround view camera, இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கலாம். அதை தவிர சென்டர் கன்சோலில் இருக்கிற physical dual zone automatic climate control buttons எல்லாமே மாற்றிட்டு ஒரு செமி டிஜிட்டல் கன்சோலாக மாற்ற போகிறாங்க. இதெல்லாம் தவிர ஒயர்லெஸ் சார்ஜிங் ஃபெசிலிட்டி மற்றும் ஃப்ரண்ட் வென்டிலேட்டட் சீட்ஸும் எதிர்பார்க்கலாம். ஃப்ரண்ட் சீட்ஸுக்கு சென்டரில் ஆம்ரெஸ்ட் ஏற்கனவே இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. ஆனால் புதுசான அப்கிரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வென்ட்ஸ் இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட் XUV three டபுள்ஓக்கு வரப்போகுது. கூடவே ரியர் சீட் பேசஞ்சர்ஸ்க்கு தனியான சார்ஜிங் ஃபெசிலிட்டிஸும் வரும். மற்றபடி ரியர் சீட்ஸோடைய டிசைன் ஏற்கனவே இருக்கிற டபிள்யூ எயிட் ஆப்ஷனல் வேரியண்ட்டை போல சேமாக தான் இருக்கு. மூணு individual adjustable headrests, centre armrest, மேலும் அஞ்சு பேசஞ்சர்ஸ்க்குமே ப்ராப்பரான த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் திரும்ப இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. வண்டியோடைய ஓவரால் சைஸ் வந்து மாறவே இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்ச லக்கேஜ் கெப்பாசிட்டியில் பெரிய மாற்றம் எதுவும் வரப்போறது இல்லை. அதே சேம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு லிட்டர் லக்கேஜ் கெப்பாசிட்டி சேமாக தான் இருக்க போகுது. அடுத்தபடியாக என்ஜின் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஜின்ஸ் பவர் ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் பெரிய மாற்றங்கள் எதுவும் வரப்போகிறது இல்லை. One point two litre three cylinder turbo petrol engine மற்றும் one point five litre four cylinder turbo diesel engine சேமாக தான் வரப்போகுது. ரெண்டு என்ஜின்ஸ்க்குமே நார்மலாக six speed manual gear box அவைலபிளாக இருக்கும். இது வரைக்கும் six speed A M T gear box ஆப்ஷனும் அவைலபிளாக இருந்தது. புதுசாக ஒரு six speed torque converter automatic gear box ஆப்ஷனும் கொண்டு வர போகிறாங்க இந்த Mahindra XUV three டபுள்ஓக்கு. அடுத்தது சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேரியன்ட்ஸ்லையும் ஆறு airbags, E S P with traction control, hill hold assist, reverse parking sensors, அஞ்சு பேசஞ்சர்ஸ்க்குமே த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் மற்றும் எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே ரிமோட் சென்ட்ரல் லாக்கிங், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த புது Mahindra X U V three double facelift February மாதம் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எஸ், இந்த புது Mahindra X U V three double face லிஃப்ட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு அவசியம் காத்திருப்போம். உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கங்க. மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.